அருட்பெருஞ்சோதி அற்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அற்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க கொல்லா நெறிய பதி சரணம் பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சொல்லவாவிய தொண்டர்தம் மனத்தில் சுதந்தரம் தோன்றிய துணையை கல்லவாவிய கரைந்து வந்திட கலந்திடும் களிப்பை செல்லவாவிய பொழில் ஒற்றி தேனை தில்லை சிற்றம்பலத்தாடும் வினை நான் பொருளை நமச்சிவாயத்தை நான் மறவேனே நமச்சிவாயத்தை நான் மறவேனே அட்டமூர்த்தமதாகிய பொருளை அண்டராதியோ அருகிலாத்திரத்தை விட்டவே கயற்கு அங்கையில் கனியை வேத மூலத்தை வித்தக விளைவை எட்டரும் பரமானந்த நிறைவை எங்கும் ஆகி நின்று இலங்கிய ஒளியை நட்டமாடிய நடனநாகத்தை நமச்சிவாயத்தை நான் மறவேனே நமச்சிவாயத்தை நான் மறவேனே உம்பர்வான் துயர் ஒழித்தருள் சிவத்தை உலகெலாம் புகழ் உத்தம பொருளை தம்பமாய் அகிலாண்டமும் தாங்கும் சம்புவை சிவதருமத்தின் பயனை பம்பு சீரருள் பொழி தருமுகிலை ஞானத்தை பரம சிற்சுகத்தை நம்பினோர்களை வாழ்விக்கும் நலத்தை நமச்சிவாயத்தை நான் மறவேனே நமச்சிவாயத்தை நான் மரவேனே புச்சி மேல் வதிந்த மாமணியை வழுத்தும் நாகம் அணக்கும் நன்மலரை பாலின் ிய சுவைய பத்தர்தம் உளம் பரிசிக்கும் பழத்தை ஆலின் ஓங்கிய ஆனந்த கடலை அம்பலத்தில்லாம் அமுதை வேதங்கள் ியோ அமர்ிடும் சிவத்தை நமச்சிவாயத்தை நான் மறவேனே நமச்சிவாயத்தை நான் மறவேனே உன்னிறைந்து என ஒழித்திடும் ஒளியை உண்ண உண்ண மேல் நரவை கண்ணிரைந்ததோர் காட்சியை யாவும் கடந்த மேலவர் கலந்திடும் உறவை எண்ணிறைந்த மாலையன் முதல் தேவர் யாரும் காண்கிலா, இன்பத்தின் நிறைவை நன்னி ஒற்றியோ அமந்தருள் சிவத்தை நமச்சிவாயத்தை நான் மரவேனே நமச்சிவாயத்தை நான் மறவேனே திக்குமாரினும் எழுகடல் புவிமேல் சென்று மாறினும் சேன் விளங்கு ஒளிகள் உக்குமாரினும் பெயல் இன்றி உலகில் உணவு புவிகளோர் ஏழும் மிக்கு அண்டங்கள் எல்லாம் விழுந்து மாறினும் வேதங்கள் உணரா நக்கன் எம்பிரானருள் திருப்பெயரா நமச்சிவாயத்தை நான் மறவேனே நமச்சிவாயத்தை நான் மறவேனே பெற்றதாய் தனை மக மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்றதே உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவ உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே நமச்சிவாயத்தை நான் மறவேனே உடை உடுத்திட இடை மறந்தாலும் உலகிலோர் பசிக்கு உண மறந்தாலும் படையெடுத்தவர் படை மறந்தாலும் பறவை தான் நலைப்பது மறந்தாலும் புடை அடுத்தவர் தமை மறந்தாலும் பொன்னை வைத்த அப்புதை மறந்தாலும் நடை அடுத்தவர் வழி மறந்தா நமச்சிவாயத்தை நான் மறவேனே நமச்சிவாயத்தை நான் மரவேனே வண்மை செய்திடும் வறுமை வந்தாலும் மகிழ்வு வந்தாலும் பொன்மை மங்கையர் புணர்ச்சி நேர்ந்தாலும் பொருந்தினாலும் நின்றாலும் சென்றாலும் தன்மையில்லவர் சார்பிருந்தாலும் சான்ற அடைந்தாலும் நன்மை என்பன யார் நமச்சிவாயத்தை நான் மரவேனே நமச்சிவாயத்தை நான் மறவேனே இன்னும் பற்பலனால் இருந்தாலும் இக்கணம் தனிலே இருந்தா வான் கதிக்கே புகுந்தாலும் சோர்ந்து மான் நரகத்து உழன்றாலும் என்னமேலும் இங்கு எனக்கு வந்தாலும் எம்பிரான் எனக்கு யாது செய்தாலும் எம்பிரான் எனக்கு யாது செய்தாலும் நெஞ்சகம் நாடி நின்றோங்கும் நன்னர் நெஞ்சகம் நாடி நின்றோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே நான் மறவேனே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக வடலருக்கு செல்லுங்கள் வளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள் சுத்த போசன முறையை பின்பற்றுங்கள் அதாவது சைவ உணவு முறையை கடைபிடிங்கள் எந்த உயிரையும் கொள்ளாமல் அதற்கு ஜீவகாரண்யம் செய்யுங்கள் எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்குங்கள் எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பகள் சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் போடவும் உங்களால் முடிந்த அளவு ஷேர் செய்யவும் அருட்பெருஞ்சோதி அரு ஜோதி தனிப்பெருங் கருணை அருப்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வல்லல் மலரடி வாழ்க வாழ்க பொல்லா நெறியே குவலையமெல்லாம் ஓங்குக பதி சரணம் சிவசரணம் குருவே சரணம்